ஆரம்ப காலங்களில் உபநயனம் என்பது ஒருவன் யஜ்னோபவீதம், அதாவது பூணூல் அணிந்து முறையான குருகுல கல்வியில் ஈடுபடுதல். இந்த சடங்கின் மூலம் அந்த குழந்தைக்கு கல்வியின் முக்கியத்துவமும் அவசியமும் உணர்த்தப்படுகிறது. கல்விதான் ஒருவனை பண்டிதனாக்குகிறது. எனவே கல்வியில் தேர்ச்சி பெறும் வரை அவனுடைய எண்ணம் வெண்மையாக தூய்மையாக இருக்க வேண்டும். தீமையானவற்றில் எண்ணம் சிதறி மாசுபட்டுவிடக் கூடாது எனவும் உணர்த்தப்படுகிறது. வேதங்களை கற்கத் தொடங்குதல் வேதாரம்பம். வேதங்கள் என்பது ரிக், யஜுர், சாமம், அதர்வனம் ஆகியவை. வேதம் என்றால் ஞானம் என்று பொருள். வேதங்களின் சாரம் உபநிடதங்கள். உபநிடதங்களின் சாரமாக பகவத்கீதையும் விளங்குகின்றன. ஒருவன் தன் வாழ்க்கைக்கு தேவையான வித்தைகளை கற்றதோடு விட்டுவிடாமல் அவன் வேதங்களையும் அவசியம் கற்க வேண்டும். திருக்குறள், திருமுறை, பிரபந்தம் போன்ற நூல்களும் நல்லறிவை தரும் நூல்களாகும். ஒருவன் வாழ்க்கையில் பணம் ஈட்டுவதற்கு தேவையான வித்தைகளை மட்டும் கற்று நிற்பதோடு இல்லாமல் நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல அறிவையும் தரும் நல்ல நூல்களையும் கற்க வேண்டும். பருவமடைந்த சடங்கு கேசாந்தம். ஆரம்ப காலங்களில் ஆண்களும் பெண்களும் பருவமடைந்தவுடன் கேசாந்தம் அல்லது ரிது சுத்தி எனப்படும் சடங்கு மேற்கொள்ளப்படுகிறது. பருவ வயதை, அதாவது பதினாறு வயதை அடைந்த ஆணின் சிகையும் முகத்திலுள்ள முடிகளும் மழிக்கப்படும். பிறகு நீராடிவிட்டு பாரம்பரிய உடை அணிந்து கொண்டு இனி அவனுக்கு உண்டாகும் பாலுணர்வு ஆசைகளை எப்போதும் கட்டுப்பாட்டுடன் வைத்திருக்க விரதம் மேற்கொள்கிறான். அதே போல பருவமடைந்த பெண்களும் நீராடிவிட்டு பாரம்பரிய உடை அணிந்து விரதம் மேற்கொள்கின்றனர். பண்டைய காலத்தில் இது எளிமையான சடங்கு. தற்போது இந்த சடங்கு ஆண்களுக்காக மேற்கொள்ளப்படுவது மிக அரிதானது. ஆயினும் பெண்களுக்கு மிகவும் பெரிதாகவும் ஆடம்பரமாகவும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காலப்போக்கில் இந்த சடங்கில் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத நிறைய விஷயங்கள் சேர்த்து கொள்ளப்பட்டுள்ளன. பட்டம் பெறுதல் சமாவர்த்தனம். உயர்நிலை கல்வியில் தேர்ச்சி அடைந்து பட்டம் பெறும் சடங்கு பெரும்பாலும் ஒருவன் உயர்கல்வியை முடித்துவிட்ட பிறகு மேற்கொள்ளப்படுகிறது. பட்டம் பெற்றுவிட்ட பிறகு அவன் எப்போதும் சத்தியத்தையும் தர்மத்தையும் போற்ற வேண்டும். நேர்மையையும் கடமையும் கடைபிடிக்க வேண்டும். முக்கியமான ஒன்று என்னவென்றால் அவன் எப்போதும் கற்பதை நிறுத்தக்கூடாது என தைத்திரிய உபநிடதம் குறிப்பிடுகிறது. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அல்லவா? பட்டம் பெற்றவுடன் பெற்றோர் காலில் விழுந்து ஆசிர்வாதம் பெற்றுவிட்டு ஆசானுக்கு நன்றி கூறிவிட்டு கோவிலுக்கு சென்று வழிபாட்டில் ஈடுபடுவதே இந்த சடங்கு முறை. ஆரம்ப காலத்தில் இந்த சடங்கு குருகுல கல்வியை முடித்துவிட்டு வீடு திரும்பும் போது மேற்கொள்ளப்பட்டது. இதன் பிறகு ஒருவன் திருமண வாழ்க்கையில் ஈடுபட எண்ணம் கொண்டால் அவன் திருமணச் சடங்கை மேற்கொள்வான். குழந்தை பெற்றவுடன் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள மற்ற மற்ற சடங்குகளையும் தன் குழந்தைகளுக்கு மேற்கொள்வான். இறுதிச் சடங்கு அந்த எஷ்டி. ஒருவன் வாழ்க்கையின் இறுதிச் சடங்கு என்பது அவன் இறந்து போனவுடன் அவனின் உடலுடன் அவனின் சொந்த பந்தங்களும் நண்பர்களும் மேற்கொள்ளும் முக்கிய சடங்கு.
இது அவனுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக மேற்கொள்ளப்படுகிறது. குழந்தைகளின் உடல் புதைக்கப்பட வேண்டும் எனவும் வாலிப வயதை தாண்டிய பெரியவர்களின் உடல் தகனம் செய்யப்பட வேண்டும் எனவும் ரிக்வேதம் அறிவுரைக்கிறது. இந்த சடங்கு ஓரிரண்டு நாட்கள் முதல் பதினாறு நாட்களுக்கு நீடிக்கிறது. இறந்தவரின் உடல் நீராடப்பட்டு புத்தாடைகள் அணிவிக்கப்பட்டு கால் கட்டை விரல்கள் ஒன்றாக கட்டப்பட்டு நெற்றியில் திலகம் இடப்படுகிறது. பின்னர் அவரின் உடல் முறையான ஒரு இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு தகனம் செய்யப்படுகிறது. பதினாறு நாட்களுக்கு தூக்கம் துக்கம் அனுசரிக்கப்பட்டு பதினாறாம் நாள் ஏழை எளியவர்களை வீட்டிற்கு அழைத்து அவர்களுக்கு உணவு தானம் வழங்கப்படுகிறது. இறந்தவரின் சார்பாக ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்குவதால் அவரின் ஆன்மா இனிவரும் பிறவிகளில் நற்கதி அடையும். இந்த பதினாறு சடங்குகளையும் இந்துக்கள் கட்டாயமாக மேற்கொண்டு வருகின்றனர். இதை சாஸ்திர நூலும் தெரிவிக்கவில்லை. இருந்தாலும் அகச்சடங்குகள் என்று சொல்லப்படும் மேற்கூறிய எட்டு நற்பண்புகள் தான் கட்டாயமானவை. புறச்சடங்குகளின் உண்மையான அர்த்தங்களை உணர்ந்து அகச்சடங்குகளை கடைபிடித்து எளிமையான முறையில் தானம் மற்றும் தர்மத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து மேற்கொள்ளப்படும் சடங்குதான் சாலச் சிறப்புடையது. திருமணம், குழந்தைக்கு பெயர் சூட்டுதல், தலைமுடி நீக்குதல், காது குத்துதல், இறுதிச் சடங்கு போன்ற ஐந்து சடங்குகளை தற்போது பெரும்பாலான இந்துக்கள் மேற்கொண்டு வருகின்றனர். கால சுழற்சியில் மற்ற சில சடங்குகள் அரிதாகிவிட்டன. எவன் ஒருவன் புறச்சடங்குகளை மட்டுமே மேற்கொண்டு எட்டு அகச்சடங்குகளையும் மேற்கொள்ளாமல் இருக்கிறானோ அவன் இறைவனோடு ஒன்றாக கலப்பதில்லை. அவன் மேற்கொண்ட புறச்சடங்குகள் அர்த்தமற்று போகின்றன. ஒரு சில புறச்சடங்குகளை மட்டுமே மேற்கொண்டிருந்தாலும் எட்டு அகச்சடங்குகளையும் மேற்கொண்டிருப்பவன் நிச்சயமாக இறைவனோடு சேர்கிறான் என்று கௌதமர் தர்மசூத்திரம் எனும் நூலில் குறிப்பிட்டு இருக்கிறார். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.